அனைவருக்கும் வணக்கம். யூஜிசி நெட் தேர்வுல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கேட்கப்பட்ட வினாக்களை நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா இதுவும் வந்து ஒரு பொருத்துக வினாதான். ஆஹ் பொருண்மை சார்ந்தும் அதனுடைய படலங்கள் சார்ந்தும் இரண்டையும் நம்ம பொருத்தி பார்க்கணும். இது முழுவதுமாக கம்பராமாயணத்தை மையமாக வைக்கப்பட்ட ஒரு வினா. அதனால நம்ம அந்த பொருண்மை சார்ந்தும் படலங்கள் சார்ந்தும் எப்படி இது வந்து பொருந்தி வருது அப்படின்னு பார்க்கக்கூடியதா அந்த வினாவினுடைய மையம். முதல்ல பொருண்மையில பார்க்கலாம். ஆப்ஷன் ஏ அனுமன் திறம், ஆப்ஷன் பி இலங்கை நகர அமைப்பு, ஆப்ஷன் சி சுந்தரகாண்டத்தின் இதயம், ஆப்ஷன் டி அனுமன் ராவணனை காணல். அதே மாதிரி படலங்கள் பக்கம் பார்க்கிறப்போ முதலாவதாக காட்சி படலம், இரண்டாவதாக கடல் தாவு படலம், மூன்றாவது பிணி விடு படலம், நான்காவதாக ஊர் தேடும் படலம். இப்ப நம்ம இதை பொருத்தலாம். இப்ப முதலாவதாக நம்ம அந்த அனுமன் திறத்தை எடுத்துக்கலாம். அனுமன் திறம் எதுல பேசப்பட்டிருக்கு அப்படின்னா கடல் தாவு படலத்துல பேசப்பட்டிருக்கு. அதுல பாருங்க, அனுமன் இலங்கைக்கு செல்ல மகேந்திர மலையில் இருந்து கடலை தாண்டி பாய்ந்த நிகழ்வை கூறுகிறது. அப்ப அனுமனுடைய திறமை எந்த படலத்துல இடம்பெற்றிருக்கு அப்படின்னா கடல் தாவு படலத்துல இடம்பெற்றிருக்கு. அதுக்கு அடுத்து இரண்டாவதாக இலங்கை நகர அமைப்பு. இதுல பாருங்க, ஊர் தேடு படலம் என்பது கம்பராமாயணத்தின் சுந்தரகாண்டத்தில் வரும் ஒரு பகுதியாகும். இதில் அனுமன் கடலை கடந்து இலங்கை நகரின் அழகையும் அதன் செல்வ செழிப்பையும் கண்டு வியந்து சீதையை தேடும்போது நகரின் விந்தையான காட்சிகளை, குறிப்பாக இரவில் நில ஒளியில் கண்ட காட்சிகளை விவரிக்கிறது. அப்ப இலங்கை நகரினுடைய அமைப்பை பத்தி ஊர் தேடும் படலம் வந்து பேசுது. அடுத்ததாக மூன்றாவதாக சுந்தரகாண்டத்தினுடைய இதயம். காட்சி படலம் என்பது கம்பராமாயணத்தின் சுந்தரகாண்டத்தில் வரும் ஒரு முக்கியமான பகுதியாகும். இதில் அனுமன் அசோகவனத்தில் சீதையை தேடிச் சென்று அவர் படும் துயரங்களையும் தனிமையையும் ராமனை ராமனை பற்றிய நினைவுகளையும் கண்டு அவருடைய நிலையை விவரிக்கும் படலமாகும். அப்ப சுந்தரகாண்டத்தினுடைய இதயமா எது இருக்கு அப்படின்னா சீதையினுடைய அந்த காட்சியை வந்து தத்ரூபமா சொல்லக்கூடிய ஒரு படலமா அந்த காட்சி படலம் இருக்கு. அப்ப சுந்தரகாண்டத்தினுடைய இதயம் காட்சி படலம். நான்காவதாக பார்க்க வேண்டியது அனுமன் ராவணனை காணல். இது வந்து பாத்தீங்கன்னா பிணி விடு படலத்துல வரக்கூடிய செய்தி. ஆஹ் இது அனுமன் இலங்கைக்கு சென்ற போது ராவணனின் அரக்கர்கள் அனுமனை பிடித்து அவரை கொல்ல பல கொடூரமான வழிகளை பற்றி பேசும் படலமாகும். அனுமன் ராமனின் தூதன் என்று கூறி தன்னை கொல்லாமல் சிறைபிடித்து ராவணனிடம் கொண்டு செல்லுமாறு கூறும் நிகழ்வுகள் இதுல அடங்கும். அப்ப அனுமன் ராவணனை காணக்கூடிய படலம் எதுனா பிணி விடு படலம். அப்ப இந்த வினாவோட பொருத்தி பார்க்கலாம். இப்ப பாருங்க, இந்த பக்கம் கொடுத்துருக்காங்க. அப்ப அனுமன் திறம் அப்படின்றது ஆப்ஷன் ரெண்டாவதா வரக்கூடிய கடல் தாவு படலம், இலங்கை நகர அமைப்பு வந்து ஊர் தேடும் படலம், சுந்தரகாண்டத்தினுடைய இதயம் காட்சி படலம், அனுமன் ராவணனை காணல் வந்து பிணி விடு படலம். இதுதான் இந்த சரியான தெரிவாக இருக்கும். நன்றி.